ஒரு நாட்டில் ஒரு அரசு வரும்போது என்னென்ன தேர்தல் அறிக்கையில் என்னென்ன விஷயங்கள் சொன்னோம், அதை இப்ப என்னென்ன செய்யலை. ஒன்று, இந்த அஞ்சு நாலே முக்கால் வருஷம் அரசுல வந்து மக்களுக்கு எதிரான விஷயங்கள் என்னென்னலாம், சொத்து வரி உயர்வு, மின்சார கட்டண உயர்வு முன்னூறு சதவீதம் கூட. நான் எப்பொழுதும் எல்லா பிரஸ் மீட்ல சொல்லிட்டே இருக்கேன். நீங்க வரும்போது நாங்க ஒரு பைசா வரி கூட்ட மாட்டோம்னு சொன்னோம், சொன்னீங்க. ஆனா சொத்து வரி உயர்வு, மின்சார கட்டணத்தை ரெண்டு மாசத்துக்கு ஒருக்க இருப்பதை ஒரு மாசத்துக்கு ஒருக்க வசூல் பண்ணுவோம்னு சொன்னீங்க. செஞ்சீங்களா? செய்யல. நீர் மேலாண்மைக்கு பத்தாயிரம் கோடி ரூபாய் ஒதுப்போம்னு சொன்னோம், திமுக அரசு சொன்னாங்க. இதுவரைக்கும் ஒண்ணுமே செய்யல. இப்ப தஞ்சாவூர்ல நெல் கொள்முதல் நிலையங்கள் அமைப்போம் சொன்னாங்க, செய்யவே இல்லை. நெல் கொள்முதலே பண்ணல. மாறா மத்திய அரசு வந்து ஆறு இடங்கள்ல மத்திய அரசு நெல் கொள்முதல் நிலையம் வச்சிருக்காங்க. ஆயிரம் தடுப்பணைகள் செய்வோம்னு சொன்னாங்க, செய்யல. ஆயிரம் தடுப்பணைகள் செய்வோம்னு ஆயிரம் தடவை அண்ணன் துரைமுருகன் சட்டமன்றத்தில் சொன்னாங்க. ஒரு தடுப்பணை கூட எங்கேயுமே கட்டியிருக்காங்களா? செய்யல. ஆயிரம் ரூபாய் கொடுப்போம்னு சொன்னாங்க, வந்த உடனே கொடுத்தாங்களா? இல்ல. ரெண்டு வருஷம் கழிச்சு பார்லிமெண்ட் எலெக்ஷன் வரும்போது கொடுத்தாங்க. போன தடவை பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்களா? இல்ல. இந்த தடவை ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க போறாங்க. ஏன்? தேர்தலுக்கான அரசு. இந்த தடவை ஐயாயிரம் ரூபாய் நான் ஏற்கனவே முதலமைச்சர் கோரிக்கை வச்சிருக்கேன். என்னுடைய கோரிக்கையை முதலமைச்சர் எப்பொழுதுமே நிராகரிக்கவே மாட்டார். என்னுடைய தொழில காலேஜ் கேட்டும் கொடுத்தாரு, ரோடு கேட்டும் கொடுத்தாரு, பாலம் கேட்டும் கொடுத்தாரு. அதனால இந்த இடம் மக்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும் அப்படின்னு நான் கோரிக்கை வச்சிருக்கேன். ஒருவேளை பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாலும் கொடுக்கலாம், ஏன்னா அரசு அவங்க கையில இருக்கு. அதனால இன்னைக்கு வந்து இவங்க தேர்தலுக்கான அரசு. புரட்சித்தில் எம்ஜிஆர் நேற்று நாளையில பாடின மாதிரி மக்கள் நலம் மக்கள் நலம் என்றே சொல்லுவார், தம் மக்கள் நலம் ஒன்றே தான் மனதில் கொள்ளுவார்னு சொன்ன மாதிரி நீ பாத்தீங்கன்னா துணை முதலமைச்சருக்கு சால்வு போடுறதும் அது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா என்ன, மக்களை பத்தி சிந்திக்கணும். சிலிண்டருக்கு ரூபா குறைப்போன்னு சொன்னீங்க, எவ்வளவு ரூபா குறைச்சாங்க சொல்லுங்க பார்க்கலாம். குறைக்கல. பெட்ரோல் டீசல் விலையை குறைப்போன்னு சொன்னாங்க. மத்திய அரசு டீசல் விலையில குறைச்ச பிறகும் கூட அவங்க குறைக்கல. அப்ப எதை சொன்னாங்க அதை செய்யல மக்கள். எல்லாத்தையும் விட்டுருங்க ஐயா, ஒண்ணுமே வேண்டாம். ஊர் ஊரா கஞ்சா, பெத்த மைட்டினா பெத்தடினா பெத்தடின்னு பெத்தம் எனக்கு வாயில வரவே மாட்டாங்க. நிறைய தடவை நான் சொல்லி சொல்லி பார்க்க, அது நீங்களா சொல்லுங்க பாப்போம். பெத்த பெத்தம் பெத்தமெட்டின் பெத்தமெட்டின் அதுக்கப்புறம் ஆ?
Synthetic drugs.
அது சிந்தட்டிக் ட்ரக்ஸ், பான் பராக். இது இல்லாத ஊர் எது? சரி, அதையாவது தின்னுட்டு போட்டுன்னு வைங்க. அதை தின்னுட்டு பண்ற அட்டுழியம் பாலியல் பெண் கொடுமை. பொம்பளையோட பத்து வயசு பொ- பொம்பளையோட விடுறதில்லை. இதெல்லாம் மக்கள் பார்த்து இதையும் தாண்டி ஓட்டு போடுவாங்க அப்படின்னு நீங்களாம் நம்புறீங்களா?
Sir.